எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ஏறத்தாழ மேல மட்டும் பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகள் இருக்காங்க. அவங்களுடைய பிஎல்ஏ டூ ஃபுல்லா தமிழ்நாடு பூரா இருக்காங்க. நீங்க கம்ப்யூட்டர்ல போய் தட்டி பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ல எல்லாருமே இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து இந்த பணியில ஈடுபட போறாங்க. இது வெற்றிகரமா தமிழ்நாட்டில் நடந்தா உண்மையான ஒரு வாக்காளர் பட்டியலை நம்ம பெறப்போகிறோம். இறந்தவர்கள் இருக்க மாட்டாங்க, ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்தவங்க மற்றொரு இடத்துல இருக்க மாட்டாங்க, போலி வாக்காளர் இருக்க மாட்டாங்க, வெறும் அட்ரஸே இல்லாம வாக்காளர் பட்டியலில் சிலர் இடம்பெறுது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நம்ம பார்த்தோம். பல வாக்குச்சாவடியில பல வாக்காளர் பட்டியல டிலீட்டட் டிலீட்டட்னு ஒரு பத்து சதவீத வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தாங்க. அதெல்லாம் எப்படின்னு நம்ம மிக போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. பல வாக்குச்சாவடிகள் போராட்டம் நடைபெற்றது. அந்த பிரச்சனை இப்ப இருக்காது. இது ஒரு சீர்திருத்தம். ஏறத்தாழ பல முறை, எட்டு முறை இன்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எட்டு முறை இதே போன்ற எஸ்ஐஆர் இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சராசரியாக ஆறரை ஆண்டுகள் நடைபெற்ற இந்த எஸ்ஐஆர் இப்பொழுது இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடப்பது தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லோருமே இந்த வாக்களிக்கிற உரிமை ஒன்றுதான் எல்லாருக்கும் பொதுவானது ஜனநாயகத்தில். உங்களுடைய வாக்கை மீண்டும் பதிவு பதிவு செய்வதற்கு, உங்களுக்கு தேவையான தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் அனைவரும் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த முகாமில் மக்களும் கைகோர்க்க வேண்டும், மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும். இதை எல்லா ஒரு சில கட்சிகள் வரவேற்றார்கள். ஒரு சில முக்கிய கட்சிகள் கூட நாங்கள் இதை எதிர்க்கவில்லை, காலம் போதாது என்று சொன்னார்கள். ஆறு மாதம் எட்டு மாதம் தேவை, காலம் காலதாமதம் கொஞ்சம் செய்து பண்ணியிருக்கலாம், அவசரமாக பண்ணுகிறேன் தான் சொன்னார் ஒழிய இதில் அடிப்படையில் யாரும் பெரிய எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. பாஜக முழுமையாக வரவேற்கிறது. எங்கள் தலைவர் எங்களுடைய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு எஸ்ஐஆர் பணிகளில் பிஎல்ஓக்கள் ஈடுபடும் போது முழுமையான ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிஎல்ஓ என்பவர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தால் நியமிக்கப்படுபவர்கள். அந்த பூத் லெவல் ஆபீசர் என்று சொன்னால் சாதாரணமாக பணியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தவறான நிலையில எந்த செயலும் ஈடுபடக்கூடாது. அவர்கள் தினசரி என்ன செய்கிறார்கள், எத்தனை படிவங்கள் கொடுக்கிறார் என்பதையெல்லாம் கட்சியினுடைய பிஎல்ஏ டூக்களுக்கு விவரிக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம். தமிழ்நாட்டில் இது நடந்து முடிந்தால் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நமது வாக்காளர் பட்டியல் புதுப்பிக்கப்படுகிறது.